வச்சுக்கோங்க அவங்களுக்கு ஒரு மகன் ம் அவ்வளோ குடும்பம் ஒரு நாலு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துடுறாங்க லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி ம் வேரியஸ் கம்பெனிஸில் கலாவுக்கு வந்து பாய் ஃப்ரெண்டோ காதலனோ ம் அமைச்சர்கிறார் பாலிசி எடுத்துட்டாங்க ஒரு நாலு மாதம் ஆகிடுச்சி பாலிசி எடுத்து இந்த பையனை வர வைக்கணும் ஒரு வணாந்தரமான பகுதி கூட்டு போகிறாங்க ம் ஃபர்ஸ்ட்டு மிஸ்ஸிங்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஜிவி கம்யூனிகேஷன் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைக்கி நம்மளுடைய நேர்காணலில் நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய இன்சூரன்ஸ் ஸ்கேம்ஸை பற்றி பேசுகிறதுக்காக கிரிமினாலஜிஸ்ட் ராஜ்குமார் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் தம்பி எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் நீங்கள் சார் தினேஷ் அப்புறம் சார் இப்போது ரீசெண்ட் டைமில் ஸ்கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ரிலேட்டடாகவே நிறைய விதமான ஸ்கேம்ஸ் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க நேயர்கள் பார்த்துருக்காங்க அதில் சில உறவுகளுக்குள்ளேயே இவங்க பேரில் இவ்வளோ தூரம் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா ஏதாவது ஒரு வகையில் அது வந்து மர்டர் பண்ணுருவாங்க அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுக்காக ஆசைப்பட்டு அப்படி சமீபத்தில் பார்த்து நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்ச ஒரு சம்பவம் என்ன சார் இது ஒரு சிறப்பான கேள்வி இது ஒரு அவேர்னஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம் அதை பற்றது உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் ஒரு போன மாதம் நடந்த ஒரு சம்பவம் இது எந்த ஒரு இந்த பதிவை பார்க்குற எந்த ஒரு கல் காரணமும் ஒரு பெரிய பிரச்சனை ஒரு ம் ஒரு மனசு கஷ்டப்படும் ஒரு தாய் அவங்க பேர் ஏதோ ஒரு லை வச்சுக்கோங்க சம் குட் நேம் ஒரு கலான்னு வச்சுக்கங்களேன் ம் நான் வழக்கு போயிட்டுருக்கனால அது ஒரிஜினல் நேம் நான் சொல்ல விருப்பம் குரு குறிப்பிடுச்சு அவங்களுக்கு ஒரு மகன் தான் அவங்க குடும்பம் அந்த கலா ஒரு அம்மா அவர் அம்மா இந்த கலாவுக்கு வந்து கடவுள் இல்லை ம் கலாவோட வயது வந்து இன்றைக்கு வயது வந்து அவங்க சொன்ன வயது வந்து ஒரு நாற்பத்தி மூணு டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் ம் அந்த பையனோட வயது வந்து ஒரு இருபது வயசு இதுதான் பேக்ரவுண்ட் ஆஃப் ஃபேமிலி ஓகே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த கலாவுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டோ காதலனோ அமைச்சர்கள் ஓகே உத்தரப்பிரதேசில் புரியுது புரியுது இது வரைக்கும் புரிஞ்சிட்டிங்களா ம் புரியுது புரியுது நல்லா தான் வந்துருக்கு ஏதாவது பண கஷ்டம் வந்தோடனே யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காங்க இந்த பையன் மோகன் அப்படின்னு வச்சுக்கேன் இந்த பையன் இந்த பையன் அந்த அம்மாவோட சொந்த பையன் சொந்த பையன் அந்த அம்மா இன்றெடுத்த பையன் இந்த பையன் ஆந்திரப்பிரதேஷ் ஸோ பண்ணிட்டுக்கிறான் ம் இப்போது தீபாவளிக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது அவன் பேரில் ஒரு நாலு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துடுறாங்க லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி ம் வேரியஸ் கம்பெனிஸில் அது வந்து இந்த அது எப்படி எடுத்தாங்கன்றது வந்து நான் பதிவில் சொல்ல விரும்பலை இன்னும் நிறைய பேர் எடுக்க எடுக்க முடியும் ம் எடுத்துட்டாங்க எடுத்த பிறகு உங்களுக்கு ஒரு ஐடியா வருது ஐடியா வந்தோடனே இந்த பையனை மர்டர் பண்ணிடலாம் அந்த பையனை கெத்த பையனை இந்த மோகன் அப்படின்ற பையனை மர்டர் பண்ணிடலான்னு முடிவு பண்ணுறாங்க பாலிசி எடுத்துட்டாங்க ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு பாலிசி எடுத்து இந்த பையனை வர வைக்கணும் தீபாவளி டைமுக்கு வாடான்னு சொல்லி சொல்லிட்டாங்க ம் பையனை வந்துட்டான் அம்மா சொன்னால் வந்து தான் அவன் பையன் அவன் வந்தவொடனே என்ன ஆச்சுன்னு கேட்டால் இந்த பையனை ஒரு வனாந்தரமான பகுதி கூப்பிட்டு போகிறாங்க அங்கே முன்னமே இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு தலையில் அடித்து கொண்டுடுறாங்க பையனை இந்த அவங்களுடைய காதலனோடு ஒன்றா இணைஞ்சு ஆமாம் பையனையே கொண்டு வர்றாங்க கொண்டுறான் இதெல்லாம் இன்சூரன்ஸ் கம்மி தெரியாது இந்த சப் இந்த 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 பிளாட்டே தெரியாது ம் இந்த திட்டமே தெரியாது பண்ணிடுறாங்க பண்ண பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறாங்கன்னா பையன் மிஸ்ஸிங் அப்படின்னு ஓ ஆமாம் யாரும் அடிச்சு போட்டாங்க ஃபஸ்ட்டு மிஸ்ஸிங் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க யாரும் அடிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அந்த கம்ப்ளைண்ட் அப்படி கன்வெர்ட் ஆகுது அந்த பணத்தை பார்த்து மக்கள் வந்து சொல்கிறாங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னோன்னா அவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க இது ஒரு பார்ட் பார்ட்டி ஆஃப் த இன்வெஸ்டிகேஷன் எப்போ நான் வச்சுக்கோங்க காவல்துறை பார்ட்டி ஆஃப் த இன்வெஸ்டிகேஷன் அமைப்பாங்க ஸ்பெஷலைஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்றது ஸ்பெஷலைஸ்டு விங்குக்கு வரும் புரியுது புரியுது தனிப்படை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா அவங்க தமிழ்நாட்டில் தனிப்படை அப்படின்றது இப்போ அந்த தனிப்படைகள் அது ஸ்பெஷலைஸ்ட் டீமுக்கு வரும் அந்த மாதிரி டீமுக்கு வரும்போது அதில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச மக்கள் தான் பார்த்தோம் எந்த ஒரு எந்த ஒரு குத்தவாளையும் நிறைய ட்ரேசஸ் விட்டு போவாங்க இந்த மாதிரி நிறைய எவிடென்ஸ் இருந்துச்சு கால் கால் ரெக்கார்ட்ஸு கால் டீட்டெயில்ஸு லொக்கேஷன் ஆஃப் தி காலில் செல்ஃபோன்ஸு அப்புறம் வந்து இவங்களும் அந்த காதலன்னு சொல்லக்கூடிய ஒரு பேசிக்கிட்ட கான்வர்சேஷன்ஸு அப்புறம் மற்றவங்களெல்லாம் விசாரித்தோம் அந்த அந்த விஷயங்கள் கொரோபரேட்டிவ் எவிடன்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள் அப்புறம் வந்து சில பேர் அப்ரூவராக மாடுவாங்க சில பேர் இன்ஃபார்மென்ஸாக சொல்லுவாங்க இதெல்லாம் வச்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கடைசியாக அவங்கள்கேட் பண்ணும்போது ஒத்துக்கிறாங்க ஓகே இந்த சேடஸ்ட்டு பார்ட் வந்து பெற்ற தாயை நான் தான் என் மகன கொன்னேன்னு ஒத்துக்கிட்டு எதுக்காக கொண்ணன்னு கேட்டால் நான் நாலு இன்சூரன்ஸ் பாலிசியாக கொண்ணேன் அந்த நாலு இன்சூரன்ஸ் பாலிசி நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சத்துக்குள்ளே தான் வருது அதிகப்படியாக ஒரு ஐம்பது லட்சத்துக்கு பையனை கொண்டாங்க முடிச்சிட்டாங்க கதையை ஒரு இருபது வயசு பையன் அந்த பையனுக்கு இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்ததும் தெரியாது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு தெரியாது அதாவது நமது பண ஆசை இல்லை இந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏமாத்துறது இல்லை ஏதோ ஒரு பணத்துக்காக ஒருத்தரை ஒரு இன்னசென்ட்டை ஏமாத்துறதுன்றது வந்து இப்போ பிக்கமாக ஒரு ஒரு ஆர்டர் ஆஃப் த டே ஆர்டர் ஆஃப் த டேனா வாரத்துக்கு ஒன்று கூட சொல்லலாம் சரி அது வந்து முன்பெல்லாம் படித்தவங்க செஞ்சுட்டு இருந்த தான் ஒயிட் கலர் ஆஃபன்ஸ் நம்ம சொல்லிட்டுருந்தோம் பல பதிவுகள் நம்ம பண்ணும்போது படித்தவங்க தான் செய்வாங்க இவங்கலாம் நம்ம படிக்கவே இல்லை பெரிய அளவில் நம்ம படித்து ஒரு டிகிரி படித்தவங்களாம் அந்த மாதிரி இந்த மாதிரி படித்தவங்களாம் கிடையாது ரொம்ப சாதாரணமான ஒரு கேரக்டர்ஸ் பண்ணுறாங்க பண்ணி இதில் சேடஸ்ட் பார்ட்ன்னா பல விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம் ரொம்ப மகனுக்காக தாய் உயிரை கொடுப்பா இதுதான் நமது பண்பாடு உலக பண்பாடு இதானே ஒரு ஆனா மகனே கொண்டுட்டு பணத்தை எடுத்துட்டு என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல அதுவும் காதலனுக்காக காதலன் காதலனுக்காக இல்ல காதலோட அதான் அது இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து வந்துச்சு இது வந்து ஒரு கற்பனை சம்பவம் இல்ல இதை திருப்பி திருப்பி சொல்றேன் இது டைம்ஸ் ஆஃப் இந்தியால இந்த இத பத்தி வந்துருச்சு ஆர்டிகல் இருக்கு ஆர்டிகல் வந்துருச்சு சமீபத்தில் இந்த ஒன் மந்த் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஊரை மட்டும் மாற்றவே இல்லை உத்தரப்பிரதேஷ் தான் நம்ம சில பேர் மட்டும் வழக்கு போயிட்டு இருக்கேனால நான் மாத்தலை புரியுது ஏன்னா யாரை வேணா நம்ம சந்தேகப்படலாம் அம்மாவை சந்தேகப்பட முடியாது இல்லை ஏன்னா அவங்க சூப்பராக நம்ம போறோம் போய் பார்க்குறோம் அப்படின்னு இது இது வந்து நான் எல்லா அம்மாக்களுக்கும் இது நான் வந்து இதை வந்து பொருந்தோன்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா இந்த அம்மா வந்து எக்ஸப்ஷனலா இருக்குது இதுக்குதான் நான் பார்க்குற அம்மாக்கள்லாம் வந்து நம்மகிட்ட சண்டைக்கு மாற்றக்கூடாது அதுவும் கரெக்டு தான் எக்ஸப்ஷனல் இது மாதிரி எக்ஸப்ஷனால் இது நடக்கக்கூடாது கரெக்ட் நடக்க வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி அதாவது ஒரு கவர்மெண்ட் கம்பெனியோ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோ ஒரு பேங்க்கையோ ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்களால ஏமாற்றி நீங்கள் வந்து தப்பிக்க முடியாதுன்ற ஒரு அவேர்னஸ் தான் நான் கரெக்ட் சார் தேங்க்யூ சார் பார்க்குற மக்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும் ஏன்னா ஏமாற்றி எப்படியாவது பணம் வந்துடும் நினைச்சிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக கிடையாது ஸோ மக்களுக்கு இது நல்ல ஒரு அவேர்னஸ் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ